அமீருல் முஃமினீன் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்ததன் பின்னர் கலீஃபாவாக பொறுப்பேற்றுக் கொண்ட அபூபக்கர் அவர்களை மக்கள் கலீஃபத்துர் ரசூல், அதாவது இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிரதிநிதி என்றழைக்கப்பட்டார்கள். அபூபக்கர் அவர்கள் இறந்ததன் பின்னர் ஆட்சி பொறுப்பிற்கு வந்த உமர் அவர்கள் ஹலீஃபா என்றழைக்கப்பட்டார்கள். ஆனால் அவர் யாருடைய பிரதிநிதி என்ற கேள்வி தொக்கி நிற்கின்றது. மிகச் சரியாக சொல்ல வேண்டுமென்றால் அவர் இறைத்தூதர் அவர்களின் பிரதிநிதி கிடையாது. அவர் கலிஃபத்துர் ரசூல் என்றழைக்கப்பட்டவரின் ஹலீஃபா பிரதிநிதி ஆவார். நான் ஹலீஃபா என்று என்னை அழைத்துக் கொண்டால் எனக்கு பின்னால் தொடர்ச்சியாக வரக்கூடிய அனைவரும் ஹலீஃபா என்றழைக்கப்படுவார்கள். இது சரியல்ல. இருப்பினும் ஆட்சி பொறுப்பேற்க கூடியவருக்கு அவரது ஆட்சி அமைப்பை பற்றி அறிவதற்கென்று ஒரு அடையாளம் தேவை என்பதை உணர்ந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இது விஷயத்தில் தனக்கு உதவுமாறு அங்கிருந்தவர்களை கேட்டுக்கொண்டார்கள். ஒரு நாள் லபித் பின் ராபியா மற்றும் அதி பின் ஹாத்திம் என்ற இருவர் கூபாவிலிருந்து மதீனாவிற்கு வந்தார்கள். இறைத்தூதர் அவர்களின் பள்ளியை பார்த்து அதிசயித்து நின்ற அவர்களை கடந்து அம்ருப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சென்றார்கள். அவர்களிடம் தங்களது வருகையை பற்றி அமீருல் முஃமினீன் அவர்களிடம் தெரிவித்து விடுமாறு வந்தவர்கள் கூறினார்கள். அவர்கள் அமீருல் முஃமினீன் என்று இலக்கிய நயத்துடன் கூறிய அந்த வார்த்தை அம்ருப்னுல் ஆஸ் அவர்களுக்கு பிடித்து விட்டது. லபித் மற்றும் அதி ஆகியோர்களிடம் இதனை நாம் உமர் அவர்களுக்கு சூட்டினால் என்ன, இதன் விளக்கம் என்ன என்றார்கள். அதற்கு நாம் அனைவரும் முஸ்லிம்கள், முஸ்லிம்கள் அனைவரும் மூமின்கள், உமரோ முஸ்லிம்களின் தளபதியாக இருக்கின்றார், எனவே அவர் அமீருல் முஃமினீன் என்று விளக்கமளித்தார்கள். உண்மையிலேயே மிகவும் அருமையான விளக்கத்தை கூறி என் மனதை கவர்ந்து விட்டீர்கள். இறைவனின் ஆசி உங்கள் மீது உண்டாகட்டுமாக. உடனே உமர் அவர்களை காணச் சென்ற அம்ருப்னுல் ஆஸ் அவர்கள், அமீருல் முஃமினீன் அவர்களே, உங்களை காண கூபாவிலிருந்து இருவர் வந்திருக்கின்றார்கள், உங்களை பார்க்க உங்களது அனுமதியை கேட்கின்றார்கள் என்று கூறினார்கள். அமீருல் முஃமினீன் என்ற வார்த்தையை கேட்ட மாத்திரத்திலேயே இந்த வார்த்தையை நீங்கள் கண்டுபிடித்தது எவ்வாறு என்று ஆச்சரியத்துடன் கேட்டார்கள். கூபாவிலிருந்து வந்தவர்கள்தான் இந்த வார்த்தையை கூறி உங்களை பார்க்க அனுமதி கோரினார்கள். அவர்கள் கூறிய வாசகம் என்னை மிகவும் கவர்ந்து விட்டது. எனவே அதனை நான் பயன்படுத்தி உங்களை அமீருல் முஃமினீன் என்று அழைத்தேன் என்றார்கள். நம்முடைய பதவி குறித்து அழைப்பதற்காக பொருத்தமானதொரு வாசகத்தை தான் தேடிக்கொண்டிருந்தோம். இதுவே நல்லதாகவும் இருக்கின்றது. இந்த வாசகம் குறித்து நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் என்று அம்ருப்னுல் ஆஸ் அவர்களை பார்த்து உமர் அவர்கள் கேட்டார்கள், இந்த வாசகம் என்னை மிகவும் கவர்ந்து விட்டது, இறைவனால் அருள் செய்யப்பட்டது, நாம் அனைவரும் முஸ்லிம்கள், நீங்கள் எங்களது அமீர் தளபதி என்றார்கள். இன்னும் இந்த வாசகம் மிகவும் கவர்ச்சிகரமாகவும் குறிப்பிடத்தக்கதாகவும் இருக்கின்றது என்றும் கூறினார்கள். பின்னர் இந்த வாசகத்தை பயன்படுத்துவது குறித்து மக்களிடம் கலந்தாலோசித்தார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். மக்களும் அங்கீகரிக்கவே அன்றிலிருந்து உமர் அவர்களை மக்கள் அமீருல் முஃமினீன் என்றழைக்கலானார்கள்.